திருச்சிற்றம்பலம். ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். manickavasaga பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று மார்கழியின் ஐந்தாம் நாள். திருப்பள்ளி எழுச்சி ஐந்தாவது பதிகம். பூதங்கள் தோறும் நின்றாயெனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ முன்னை கண்டறிவாரை சீதம் கொள்வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, சிந்தனைக்கு எட்டாதவனே, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களிலும் நீயே இருக்கிறாய். நீ எங்கும் போவதும் இல்லை, வருவதும் இல்லை. இவ்வாறு புலவர்கள் உன்னுடைய சிறப்பியல்புகளை கீதங்களால் பாடுகிறார்கள். பக்தர்கள் இந்த பெருமைகளைச் சொல்லி ஆடுகிறார்கள். இப்படி பாடியவர்களுக்கும் உன்னை நேரில் பார்த்ததில்லை. உன் திருக்காட்சியை கண்டவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நீ எங்கள் முன்பாக வந்து எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அதற்காக உடனே துயில் நீங்கி எழுவாயாக எம்பெருமானிரே. போக்கிலன் வரவிலன் என்று சிவபெருமான் போற்றப்படுகிறார். அதாவது இறைவன் பிறப்பும் இறப்பும் அற்றவன். இதற்கு பொருள் அவன் நிரந்தரமானவன். அவனுடைய மூலத்தை அறிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் அறிவீனர்களே ஆவார்கள். இத்தனை நூல்களை ஆய்வு செய்திருந்தாலும் இதை கண்டுபிடிக்க எவராலும் முடியாது. எனவே நம் சக்திக்கு மீறிய அந்த பரமனை பாடி மகிழ்ந்தாலே அவர் நம் கண்ணுக்கு தெரிந்து விடுவார் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். மணிவாசக பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் நிறையட்டும். மீண்டும் நாளை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பதிகங்களுடன் இணையலாம்.